இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது revit architecture வந்து student version free one year எப்படி நம்ம சாஃப்ட்வேரை download பண்ணிக்கொள்கிறது. நீங்கள் ப்ரௌசர் எனி ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இதில் Revit student version கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஆட்டோடெஸ்க் அஃபீஷியல் வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இதில் எனக்கு ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது. அதை நீங்கள் இல்லாதாக்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். சைன் இன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சைன் இன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி எனக்கு வந்து ரெண்டு அக்கௌண்ட்டுக்குள்ளே நான் க்ரியேட் பண்ணியிருக்கிற அக்கௌண்ட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து போயிடும். அதே மாதிரி நான் இதை சைன் அவுட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நியூ அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ நீங்கள் சைன் இன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்தால் அங்கே விசிபிள் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்து இமெயில் கொடுத்து கன்ஃபார்ம் இமெயில் கொடுத்து பாஸ்வேர்ட் கொடுத்து எக்ரி பண்ணி க்ரியேட் பண்ணீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டுக்குள்ளே நேரடியாக போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்டூடெண்ட்டுக்குரிய அந்த சில கேட்டகரி கேட்பாங்க அவங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட்டுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அது சப்மிட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களோட ஸ்டூடெண்ட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். இதே நீங்கள் கூகுளில் Revit student account search பண்ணிவிட்டு ரெண்டாவது வாரத்தை கிளிக் பண்ணுங்கள், கெட்டிங் ஸ்டார்டட் ஸ்டூடெண்ட்றது. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். அதில் போன உடனே நீங்கள் இங்கே இதை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா வழங்கும். ஸ்டூடெண்டாக இருந்தால் க்ரியேட் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், அதில் அவங்கள அவங்க சர்டிஃபிகேட் சம்மந்தமாக கேட்பாங்க. அதே மாதிரி எந்த ஸ்கூல் எந்த யூனிவர்சிட்டி அது சம்மந்தமாக டாக்குமெண்ட் கேட்டிருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வராங்க அடிஷனல் டாக்குமெண்ட் இதெல்லாம் நீங்கள் அங்கே அப்லோட் பண்ண வேண்டியது. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் இயர் ஃப்ரீக்குரிய Revit architecture எனி வெர்ஷன் உங்களுக்கு வந்து download பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் மெத்தட். செகண்ட் மெத்தட் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் அது ஈஸி. நீங்கள் கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணுங்கள், கெட் இன்டு பிசி டைப் பண்ணி கெட் இன்டு பிசின்னு டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு வரத்தை கிளிக் பண்ணுங்கள்.
அதில் வந்து கிளிக் பண்ணோடனே இங்கே சர்ச் பார் இருக்குது. அதில் வந்து ரெவிட்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து any version Autodesk Revit software வரும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், அதே மாதிரி twenty twenty two, twenty twenty three, twenty twenty two எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் தேவையானதை வந்து கிளிக் பண்ணி கொண்டு நீங்கள் download பண்ணலாம். அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். இதில் நீங்கள் அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ண தேவையில்லை. இதில் வந்து download பண்ணதுக்கு அப்புறம் அதில் download வந்து இது என்ன மாதிரி நீங்கள் download பண்ணணும் வந்து சாரி download பண்ணினதுக்கு அப்புறம் என்ன செய்யுங்கன்னு சொன்னீங்கன்னா இதில் வந்து download கைட் பண்ணுவாங்க. அந்த வீடியோ வந்து இருக்கும். அதை நீங்கள் வாட்ச் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொள்ளலாம். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நான் பேக் போகிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு போங்க. போனீங்கன்னு சொன்னால் சிலத்துக்கு வந்து வீடியோ போட்டுருப்பாங்க. இப்படி தான் நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. How to install this software. இதை download கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் download பண்ணலாம். அந்த எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதை நீங்கள் download பண்ணதுக்கப்புறம் சாஃப்ட்வேரை இதை வந்து how to install இந்த download video கைடை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக வரும். இது ரெண்டாவது ஆப்ஷன். இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, அக்கௌண்ட் கிரியேட் பண்ண தேவையில்லை. இது நேரடியாக நீங்கள் download பண்ணிக்கொள்ளலாம். ஒவ்வொரு வேர்ஷனுக்கும் போட்டிருப்பாங்க. Easy installation guide video tutorial click பண்ணீங்கன்னு சொன்னால் வீடியோ வந்து ப்ளே ஆகும். அதை download பண்ணி நீங்கள் பிசியில் சேவ் பண்ணிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் இன்னொரு லெசனில் சந்திப்போம்.